திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரத்தில் பதினேழாவது வானச்சிறப்பு பற்றி சொல்கிறாரு. அமுதூறு மாமலை நீர் அதனாலே அமுதூறும் பன்மரம் பார்மிசை தோன்றும் கமுகூறு தெங்கு கரும்பொடு வாழை அமுதூறும் காஞ்சிரை ஆங்கது வாமே. அதாவது இந்த வற்றாத அமுத ஊற்று போல இந்த பொழிகின்ற மழை நீரானது தானே வளரக்கூடிய மரங்கள், அப்புறம் தானே வளரக்கூடிய மரங்களுக்கும் உழவர்களால் பயிரிடப்பட்டு வளர்க்கக்கூடிய கமுகு, தென்னை, கரும்பு, வாழை போன்ற மரங்களுக்கும் ஆதாரமாக இருக்கிறது. அந்த மழை நீரே நஞ்சை தரக்கூடிய எட்டிக்காய் போன்ற அந்த மரங்கள் வளரவும் உதவுது. மழைநீர் எப்படி நல்ல சுவையுள்ள பழங்களை கொடுக்கும் மரத்திற்கும், விஷத்தை தரக்கூடிய அந்த எட்டி மரம் சொல்லக்கூடிய அந்த மரத்துக்கும் பாகுபாடு இல்லாமல் கொடுக்குதோ, அதுபோல் உயிர்களானது தனக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பை பாகுபாடு இல்லாமல் அனைத்து உயிர்கள் மீதும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதே திருவள்ளுவர் சொல்வார், ஏரின் உலார் உழவர் புயல் என்னும் வாரி வன வளங்குன்றி கால் அப்படிங்கிறார். உழவு தொழிலுக்கு மட்டும் இல்லாமல் விளையும் பொருட்களை ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு கொடுக்க கொண்டு போய் கொடுக்கக்கூடிய அந்த வாணிபம் செய்யக்கூடியவங்களும் அவங்கள சார்ந்து மற்ற தொழில்களை செய்யக்கூடிய மக்கள் எல்லாரும் வாழ்வதற்கு மழை ஆதாரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது சொர்க்கம் நரகம் போல் இது ஒரு வினை உலகமாக இல்லாமல் நல்வினை தீவினையை கழிக்கக்கூடிய கண்ம பூமியாக இருக்கக்கூடிய இந்த உலகம் அது இயங்கணும்னா மழை வந்து முதல் முக்கியமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறாரு. அடுத்த பாடல் திருச்சிற்றம்பலம். வரையிடை நின்றிலி வான்நீர் அருவி உரையில்லை உள்ளத்தகத்து நின்று ஊறும் நுரையில்லை மாசில்லை நுண்ணிய தென்னீர் கரையில்லை எந்தை கழுமணி ஆரே. இந்த பாடலுக்கு வானத்திலிருந்து பெய்யக்கூடிய அந்த மழை முகடுகள் வழியாக, மலை முகட்டு வழியாக அருவியாக கொட்டக்கூடியது. அந்த மழை நீரில் நுரை இருக்காது, அழுக்கு இருக்காது, துல்லியமாக தெளிந்த நீராக இருக்கும். அந்த நீரை இறைவன் அபிஷேகத்துக்கு விரும்பி ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிறார். அதுபோல் நம்ம சொல்லில் மாசு இல்லாமல், அதாவது பகட்டுக்காக செய்யாமல் உள்ளத்தில் ஊறக்கூடிய உண்மையான அன்பினால் செய்யப்படும் எந்த செயலையும் இறைவன் அபிஷேகமாக ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிற சாக்கிய நாயனார் வரலாறுல சொல்லுவாங்க. அவர் கல்லால் இறைவனை வழிபாட்டு செஞ்சார். அதனால் அந்த கல்லால் எரிஞ்சாலும் அதை இறைவன் மலராக அவரை ஏற்றுக்கிட்டார், அப்படி இறைவன் அவளை ஆட்கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீர் மலையை விட இறைவனது கருணை மலை ரொம்ப சிறந்தது. அந்த இறைவனது கருணை இருந்தால் தான் அந்த மலையை நீரே பொழிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மணிவாசகர் திருவாசகத்தில் சொன்ன மாதிரி, முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலைன்னு சொல்லுவார். அந்த நீ இறைவன் வந்து அருள் மலையை அப்படியே கொட்டுவாராம். மழை நீரை விட அருள் மழை அப்படியே பொழிவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருவள்ளுவர்னு சொல்லுவார், நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு அப்படிங்கிறார். நீர் இல்லாட்டி அங்கே மழை பொழியாட்டி விளைச்சல் எல்லாம் கொ குறைஞ்சி போயிடும். அப்போ அங்கே பசி பட்டினி பஞ்சம் இது வந்து அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் திருடுறது, கொலை, களவு, கொள்ளை இப்படிலாம் நெறி தவறி போயிடுவாங்க. அப்போ அந்த அங்கே ஒழுக்க நெறி தவறி போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது சிவபெருமானின் சிரசாகிய மலையிலிருந்து பாயக்கூடிய அந்த ஆகாய கங்கை, அதனால அது தூய்மையாகவும் இருக்குது. நமது பாவங்களை போக்கக்கூடிய அந்த ஆற்றினுக்கு எல்லையே கிடையாது அப்படின்னு சொல்லி வான் சிறப்பை பற்றி இந்த ரெண்டு பாடல்களை சொல்லி வச்சுருக்காரு. வான் மழையின்றி அமையாது உலகம்னு சொல்லுவாங்க. அப்படி மழை நீருடைய முக்கியத்துவத்தை சொல்கிறாங்க. இறைவனுடைய கருணை மழையும் நம்ம உண்மையான அன்போடு நம்ம இறை வழிபாடு செய்யும்போது அந்த கருணை மழையும் நம்ம மேலே பொழியும் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.